ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கள் அம்மாவுக்கு பர்த்டே. அதுவும் இல்லாமல் எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் இன்னைக்கு வெட்டிங் ஆனிவர்சரி. அதனால நான் ஏதாவது கருத்துக்கள் சொல்லலாம்னு ஆசைப்படுறேன். நான் இப்போ சொல்ல போகிற கருத்துக்கள் எல்லாரோட மனதையும் வருடும் என்று நான் நினைக்கிறேன். பத்திரத்தில் எழுதும் சொத்தை விட பத்து மாசம் வயதில் சுமக்கிற சொத்துக்கு விலை அதிகம். ஆம், ஆரம்பிக்கலாமா? நான் ஒரு நாள் ஒரு முதியோர் இல்லத்துக்கு சென்றிருந்தேன். அங்க ஒரு வயதான பாட்டி என்கிட்ட பேசினாங்க. அந்த பாட்டிக்கு இரண்டு மகன்கள் இருப்பதாகவும் அவர்கள் வெளிநாட்டில் வேலை செய்வதாகவும் அந்த பாட்டியினுடைய தேவைக்கு இந்த முதியோர் இல்லத்துக்கு பணத்தை அனுப்பி வைப்பதாகவும் என்று சொன்னாங்க. நானும் அதை கேட்டுவிட்டு வந்து விட்டேன். ஒரு வருடம் கழிந்து நாங்கள் திருப்பியும் அந்த முதியோர் இல்லத்துக்கு சென்றிருந்தோம். அந்த பாட்டியை நாங்கள் தேடினேன். ஆனால் அந்த பாட்டி அங்கே எங்கேயும் இல்லை. நான் எங்கள் அம்மா கிட்ட போய் கேட்டேன். அதுக்கு எங்கள் அம்மா சொன்னாங்க, அவங்க பசங்க வந்து அவங்க வீட்டுக்கு திருப்பியும் கூட்டிட்டு போயிருப்பாங்க என்று. அப்புறமா தான் தெரிய வருது, அந்த பாட்டி இறந்து போய் இரண்டு மாதங்கள் ஆகிவிட்டது என்று. பிறகு நாங்கள் விசாரித்தோம். அவர்கள் சொன்னார்கள், இங்கே விட்டுட்டு போன இரண்டு மகன்கள் அவங்க அம்மாவோட இறுதி சடங்கு கூட வரவே இல்லை என்று. கேட்டா எனக்கு லீவு கிடைக்கவில்லை என்று அசால்ட்டா சொன்னார்கள்.
ஆம், எல்லா பெற்றோர்களும் குழந்தைகளை கஷ்டப்பட்டு படிக்க வைத்து நான் பட்ட கஷ்டம் என் குழந்தைகள் படக்கூடாது என்று நல்ல வேலை வாங்கி கொடுத்தது எதற்காக என்றால் முதுமையில் நீங்கள் பார்த்து கொள்வீர்கள் என்கிற நம்பிக்கையில்தான். ஆனால் பெற்றோர்களின் நம்பிக்கையெல்லாம் நம்பிக்கை துரோகமாக மாறிவிட்டது. ஆனால் பெற்றோர்கள் குழந்தைகள் பாரம் என்று நினைத்திருந்தால் ஒரு குழந்தைகள் காப்பகத்தில் தங்க வைத்திருக்கலாமே. ஏன் அவர்கள் அப்படி செய்யவில்லை? ஏனென்றால் ஒரு அம்மா அப்பாவின் மிகப்பெரிய சொத்து மற்றும் பொக்கிஷம் குழந்தைகள் தானே. அந்த சொத்தையும் அந்த பொக்கிஷத்தையும் அப்பா அம்மாள் மட்டும்தானே பார்த்துக்க முடியும். இன்னொருவர் எப்படி பத்திரமாக பார்த்துப்பாங்க? அன்பானவர்களே, உங்களுக்கு தெரியவில்லை என்று நான் நினைக்கிறேன். பத்திரத்தில் எழுதும் சொத்தை விட பத்து மாதம் வயிற்றில் சுமந்த சொத்துக்கு விலை அதிகம் என்று. அந்த விலை அதிகம் உள்ள சொத்தை, அதாவது உங்க பெற்றோரை உங்களை தவிர வேறு யாராலேயும் பத்திரமாக பார்த்துக்க முடியாது. தயவு செய்து பெற்றோர்களை முதியோர் இல்லத்தில் விடுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். பத்து மாதம் என்னை வயிற்றிலும் இதயத்திலும் சுமந்த என் அம்மாவுக்கும் தான் பட்ட கஷ்டம் என் மகன் அல்லது என் மகள் படக்கூடாது என்று கஷ்டம் தெரியாமல் வளர்த்து கொண்டிருக்கும் என் அப்பாவுக்கும் இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
நன்றி.
நன்றி.